ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி இப்படி ஒரு அழகான வாழ்க்கை கொடுத்ததுக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு.
ஆக்சுவலா ஒரு கிவ்அவே நடத்திட்டு நாம் படுற பாடு இருக்கே, அடடடடடடடடா, என்னத்த சொல்ல போங்க. ஆனா எத்தனையோ பேர் 50,000 ரூபா 1 லட்ச ரூபா பிரைஸ் எல்லாம் கொடுத்து கிவ்அவே நடத்துறாங்க. அவங்களுக்குலாம் இந்த ப்ராப்ளம் வருமா என்னன்னே தெரியல. ஏன்
ம் ம்
என்ன ஆச்சுன்னா ஒன்றும் இல்லைங்க. நாங்கள் வந்து கிவ்அவே நடத்தும் போது ஒரே ஒரு 10,000 ரூபா மதிப்புள்ள மொபைல் தாங்க, அதுதாங்க கிஃப்ட் கொடுத்தோம். அது ஒரே ஒரு ஆள் கொடுத்தோம். மற்ற ஆளுக்கெல்லாம் சும்மா நார்மலாக அயன் பாக்ஸு, ஹெட்செட்டு, சார்ஜர் இப்படி தாங்க கொடுத்தோம். அந்த மொபைல் கொடுத்தோம் இல்லையா, அவங்க வந்து அந்த ஒரு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுவும் கிவ்அவே நடத்துகிற வீடியோ கீழே மட்டும்தான் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு மட்டும்தான் லைக் பண்ணியிருந்தாங்க. வேற எந்த வீடியோக்கும் கமெண்ட்டும் லைக்கும் வந்ததே இல்லை. அதை வந்து என் ஒய்ஃப் தான் பார்த்து நோட் பண்ணி சொன்னாங்க. ஏன்னா ஃபேஸ்புக்கில் லைக் யார் யார் பண்ணுறாங்கன்னு காட்டும். ஸோ பார்த்துட்டு சொன்னோன்னே அப்போ தான் நானே நோட் பண்ணிட்டு ஆமாம் அப்படின்னு அப்போ தான் தோணுச்சு. ஏன்னா நாங்கள் ரெண்டு வருஷமா வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கோம்ல, 2 வருஷமா இந்த காமெடி வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, 2 வருஷம்.
அந்த 2 வருஷமா வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்றாங்க, நிறைய பேர் எங்கள் வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்க இருக்காங்க.
ஆமா,
சரி, அவங்களுக்காக தான் ஆக்சுவலாக ஏதாவது ப்ரைஸ் கொடுப்போமேன்னு ஒரு எண்ணத்தில் பண்ணோம். ஆனால் திடீர்னு ஒருத்தவங்க வந்து பார்த்துட்டு திடீர்னு கமெண்ட் பண்ணிட்டு வாங்கி போயிட்டாங்களே, அது கொஞ்சம் வருத்தமாக இருக்கே அப்படின்னு வீடியோ போட்டாங்க.
அது கொஞ்சம் தப்பு தான், தெரியாம போட்டாச்சு.
ஓகே, அது தெரியாமல் போட்டாச்சுன்னு இப்போ தான் ஃபீல் பண்ணுறோம். ஏன்னா அது கீழே அவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. வேணா அந்த ஸ்கிரீன்ஷாட் போட்டுடுறோம் பாருங்க. என்னன்னா என்ன இப்படி சொல்லிட்டீங்க, உங்க எல்லா வீடியோ நாங்கள் பார்ப்போம், ஆனால் கமெண்ட் மட்டும் தான் பண்ண மாட்டோம், நீங்க சொன்னது ரொம்ப சங்கட்டமா இருக்கு அப்படின்னு கமெண்ட் இதுல வந்துருச்சு ஸ்கிரீன்ஷாட்ல. அடுத்து இன்பாக்ஸ்ல வந்து பேசுறாங்க, நீங்க சொன்னது ரொம்ப சங்கட்டமா இருக்கு எங்களுக்கு. ஆக்சுவலா உங்க வீடியோ நீங்க வந்து அந்த வீடியோல அப்படி பண்ணிருக்கீங்க, இந்த வீடியோல இப்படி பண்ணிருக்கீங்க, நீங்க அந்த மாதிரி காமெடி பண்ணிருக்கீங்க, இந்த மாதிரி காமெடி பண்ணிருக்கீங்கன்னு ஏகப்பட்ட வீடியோ நான் இப்போ சரி ஓகே ஓகேன்னு சொல்ல சொல்ல கேட்காம அவங்களே கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலா நீங்க மொபைல் நான் கையில வாங்கினோடனே உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கலாம்னு ஆசைப்பட்டு உங்களுக்கு இன்பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணேன், இன்பாக்ஸ்ல வந்து டெக்ஸ்ட் பண்ணி விட்டேன். ஆனா நீங்க வந்து ரெஸ்பான்ஸே பண்ணல, அதை பார்க்கவே இல்லை அப்படின்னு.
அது ஏன் ரெஸ்பான்ஸ் பண்ணலைன்னா, நாங்கள் வந்து அந்த கிஃப்ட் பேக்கிங் பண்ணுறது, அப்புறம் வந்து வீட்டு வேலை, வீடியோ எடுக்கிறது, இதில் வேற மொபைல் வேலை வேற, அந்த கடை வேலை வேற எங்கள் வீட்டில் வச்சு பார்க்கறதுனால அந்த வேலை பார்த்துட்டு இருந்தனால அதை பார்க்க எங்களுக்கு டிலே ஆயிடுச்சு. அது பார்க்க நேரம் இல்லை.
ஆமாங்க ஆமாங்க, ஆக்சுவலா ஏன்னா நம்ம கடையை க்ளோஸ் பண்ணிட்டு இதுல வந்து ஒரு இன்கம் வருது, ரெண்டையும் ஒன்றா பண்ணுங்கிறத வீட்டில் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ நமக்கு டைம் இல்லை, அதனால தான் நிறைய பேருக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல. ஏதாவது தப்பாக நினச்சிக்காதீங்க, ஏன்னா டைம் இல்லை, அவ்வளோதான். அதனால தான் ரெஸ்பான்ஸ் பண்ணலைன்னா என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணலையேன்னு ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். அந்த மாதிரி தான் அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் விட்டுட்டேன். ஏன்னா ஒரு சில பேருக்கு மட்டும் தான் ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன்.
அது டைம் இல்லைன்னா அப்படியே விட்டுட்டு போயிடுவேன். அதாங்க இதாங்க விஷயம். அப்புறம் வந்து நான் வந்து கிஃப்ட்டு கொடுப்பேன் அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணாங்க. நான் வந்து பரவாயில்ல இருக்கட்டும் கிஃப்ட்லாம் வேணாம் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா ஆல்ரெடி சங்கடம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இல்லை, நீங்கள் எனக்கு கிஃப்ட் கொடுத்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, உன் கல்யாண நாளைக்கு ஏதாவது பண்ணணும்னு ஆசை, நீங்கள் எப்படி எனக்கு பஸ்ஸில், ஏன்னா கொரியர் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க மொபைல், அதனால பஸ்ஸில் கொடுத்து அனுப்புனேன் சென்னைக்கு. அதே மாதிரி அதே பஸ்ஸில் கொடுத்து நேற்றே கொடுத்து அனுப்பிட்டாங்க. ஆக்சுவலாக இன்னைக்குள்ள நீங்கள் மதியத்துக்குள்ளே எப்படியும் வந்துடும்னு நினைக்கிறேன். சரி, என்ன விஷயம்னா இதாங்க விஷயம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணுங்க. நாங்கள் எதுக்கு ஒரு சில பேர் ஏன்னா ஒரு ஆள் கமெண்ட் பண்ணிருந்துச்சு, அதுக்காக இந்த விஷயத்த கிளியர் பண்ணிடலான்னு. ஏன்னா யார் என்ன சொன்னாலும் நாங்கள் வந்து கேர் பண்ணிக்க மாட்டோம், இருந்தாலும் ஒரு கிளியர் பண்ணிடுவோமே அவ்வளோதான். நாங்கள் எதுக்குமே ஃபீல் பண்ண மாட்டோம், கிளியர் பண்ணிடுவோமேங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்த சொல்கிறேன். என்னன்னா ஒன்றும் இல்லைங்க, யூடியூப்ல வந்து நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன், ஒரு ஆள் வந்து அதாவது இந்த கிவ்அவே நடத்துறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோஸ்லாம் போடும்போது அதை பார்த்துட்டு நாங்கள் பரிசு பொருள் கொடுக்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சோன்னே எல்லா வீடியோலையும் வந்து ஒரு அளவுக்கு லிமிட்டை தாண்டி கமெண்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஏன்னா நமக்கே தெரியும் இல்லையா கமெண்டை பார்க்கும்போது. என் ஒய்ஃப்லாம் காமிப்பேன், அவங்களே சிரிச்சுட்டு ஐஸ் வைக்கிறாங்க ஐஸ் வைக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஓப்பனாகவே தெரிஞ்சுங்க. சூப்பர், நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும், நீங்கள் ரெண்டு பேரும் வேற லெவலு, சான்ஸே இல்லை. ஏன்னா நார்மலாக நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவாங்க சூப்பரு சூப்பர் கபுள்ஸ், அது எப்போ அப்போலேருந்தே அது நார்மலு. ஆனால் ஒரு அளவுக்கு மீறும் போது தெரியும் இல்லையா நமக்கு. அந்த மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பரிசு பொருளுக்காக மட்டும்தான் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நல்லா தெரிஞ்சுச்சு. ஆனால் அவங்க வந்து என்ன பண்ணிருக்கணும், அந்த கிவ்அவே வீடியோ இருக்கு இல்லையா, அதெல்லாம் கமெண்ட் பண்ணிருக்கணும் இல்லையா. ஆனால் பண்ணலைங்க, பண்ணலை. அப்புறம் சரி ஓகே, அதில் பண்ணலைன்னா நாங்கள் என்னங்க பண்ண முடியும், பரிசு கொடுக்கல. உடனே வந்து நாங்கள் வந்து டிஸ்லைக் பண்ண போகிறோம், டிஸ்லைக் பண்ணுறோம் உங்கள் வீடியோவை, உங்களை வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ண போகிறோம், என்ன ஆவு என்னென்னமோ சொன்னாங்க. அது நேற்றே வீடியோ சொல்லியிருந்தேன். ஆனால் இன்னொரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்ன தெரியுமா, ஆக்சுவலாக நீங்கள் மொபைல் கொடுக்குறேன்னு சொன்னனால தான் உங்கள் வீடியோ எல்லாரும் பார்க்குறாங்க, இல்லைன்னா உங்கள் வீடியோ யாரும் அது பார்த்தோன்னு சரியான சிரிப்புங்க. ஏங்க நான் மொபைல் இப்போதானங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணேன். இதுக்கு முன்னாடியே என்னுடைய ஃபேஸ்புக்லாம் போய் பாருங்க, ஒரு சில வீடியோஸ்லாம் உள்ள போய் பாருங்க, 2 மில்லியன் வியூஸ், 1 மில்லியன் வியூஸ், எத்தனை வீடியோஸ் போயிருக்கு தெரியுமா? 2 மில்லியன்ஸ்லாம் 20 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. அதுலேயே 1 லட்சம் 1.5 லட்சம் 2 லட்சம் லைக் கிட்ட வந்திருக்கு. எத்தனை பேர் கமெண்ட் பண்ணீங்க. அந்த மாதிரி நிறைய வீடியோ நல்ல வியூஸ் போயிருக்குங்க. நாங்கள் பரிசு பொருள் கொடுத்து தான் எங்கள் வியூஸ் போக வைக்கணும், எங்களுக்கு அவசியம் இல்லை. செம்ம காமெடியா இருக்கு. இன்னொன்று ஃபேஸ்புக்காரங்களாம் நாங்கள் பரிசு கொடுக்கணுங்கிறதுக்காக சஜஸ்ட் பண்ண மாட்டாங்க. நம்ம என்னதான் விழுந்து விழுந்து வீடியோ போட்டாலும் அது ரீச் எவ்வளோ, எந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்கு அதுக்கு தகுந்த மாதிரி தான் அடுத்த ஸ்டெப் எடுத்து கொண்டு போவாங்க, அடுத்து ஒரு குறிப்பிட்ட பீப்புளுக்கு கொண்டு போவாங்க. அப்படிதான் பண்ணுவாங்க, பரிசு பொருள் கொடுக்கறதுக்காக கொண்டு போக மாட்டாங்க.
இது நாங்க எதுக்கு இந்த கிவ்அவே நடத்துறோம்னா, உங்களாலதான் நாங்க சம்பாதிக்கிறோம். அதனால எங்களால முடிஞ்ச ஹெல்ப் ஏதாச்சும் உங்களுக்கு பண்ணலாமே அப்படின்றதுக்காக தான் இந்த கிவ்அவே நடத்தணும்.
கரெக்ட். என்னன்னா ஒன்றும் இல்லைங்க, இப்போ நீங்கள் வீடியோ பார்க்கறது மூலமாக எங்களுக்கு இன்கம் வருது, அவ்வளோதான்.
அதுக்காக ஒரு ஆள் பார்த்தவொடனே இன்கம் வராதுங்க. ஒரு 1,00,000 பேர் பார்த்தா தான் $1, $2, ஒரு சில சமயம் $3 அவ்வளோதான் வரும். $1னா ஒரு 83 ரூபா சம்திங் அவ்வளோதான் வரும். சரியா? சில காமெடி போடும்போது தாங்க நல்ல வியூஸ் போச்சு. இந்த கிவ்அவே வீடியோஸ்லாம் அந்த அளவுக்குலாம் போகலைங்க. ஆனால் இருந்தாலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு எங்களுக்கு, ஏன்னா நீங்கள் பார்க்கறது மூலமாக எங்களுக்கு கிடைக்கிது. சரி, ஓகே, உங்களால தான் எங்களுக்கு கிடைக்கிது. சரி, உங்களுக்கு ஏதாவது பண்ணுவோமேன்னு ஒரு ஆசை, அவ்வளோதான். எனக்கு என்ன ஆசைனா, நமக்கு வர இன்கம்ல ஒரு பங்கு உங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு அப்பல இருந்து ஆசை. அதுக்காக தான் பண்ணினேன், வேற ஒண்ணுமே இல்லை. அதுக்கு இவ்வளோ ஒரு அக்கப்புறம் ஆயிடுச்சு. என்னத்த சொல்ல,
சரி, ஓகே. அவங்க வந்து எங்களுக்கு வெட்டிங் டே கிஃப்ட் அனுப்பியிருக்காங்கல்ல, என்ன வெட்டிங் டே முடிஞ்சு இவ்வளோ நாள் ஆச்சு, இப்பதான் வந்திருக்கு. இருந்தாலும் ஓகே,
என்னமோ கிஃப்ட் எதிர்பார்த்த மாதிரி பேசுற.
கண்டிப்பா எதிர்பார்த்தேன்.
நல்ல ஆளா வருவேன், சரியான ஆளுங்க.
பரவாயில்ல, அவங்க அனுப்பியிருக்காங்க. நாளைக்கு வந்து லைவ் போடுறோம்ல, நாளைக்கு லைவ் போடும்போது எல்லாருமே அந்த கிஃப்டை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். அவங்க அனுப்பின கிஃப்டை நாங்கள் வந்தாலுமே நாங்கள் வச்சிருவோம், ஓப்பன் பண்ண மாட்டோம்.
பரவாயில்ல, சூப்பர் ஐடியாவா இருக்கா.
லைவும் போது ஓப்பன் பண்ணி நம்ம எல்லாருமே பார்ப்போம் அது என்ன கிஃப்ட்டுன்னு. எனக்கே எக்ஸைட்மெண்ட் இருக்கு, என்னவா இருக்கும்.
பரவாயில்ல, சூப்பர் ஐடியாவா இருக்கு. நாளைக்கு லைவ், சனிக்கிழமை லைவ் நைட்டு ஒரு 8 மணி 8:30 போல வந்து லைவ் வர்றோம். ஸோ லைவ்ல வாங்க, நம்ம என்ன கிஃப்ட்டுன்னு பிரிச்சு பார்ப்போம். என்ன கிஃப்ட்டுன்னு எங்கிட்டே சொல்லணும் இன்னும். ஓகே, அடுத்த வீடியோ மீட் பண்ணுவோமா? பாய்.
பாய்.